ஓம் நம சிவாய. என் அன்பான சிவ சொந்தங்களே, இன்றைக்கி முழு பௌர்ணமி நாள். இந்த முழு பௌர்ணமி நாளுமா ஒரு ஒரு கணவன் மனைவி வசியம் சம்மந்தப்பட்டது தான். இது ஒரு கிறிஸ்டின் நபருக்காக செய்கிறேன். அவங்க விளக்கு போட மாட்டேன்றதுனால இந்த ஒரு மெத்தடு செஞ்சுருக்கேன், செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட தெரியப்படுத்திடலான்றதுக்காக தான். இது ஒரு ஆறு வகையான மூலிகை போட்டு கருகின ஒரு மருந்து. இது அப்படியே பச்சையாக இது ஒரு ஆறு வகையான மூலிகை. அதுபோக தேவதாரு, இதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கடை பொருள் தான், ஜவ்வாது, புனுகு, அத்தரு, குங்குமப்பூவு, இந்த பச்சை கற்பூரம், அப்புறம் இதை மெழுகுவர்த்தி. இதை உருகி தான் நம்ம அந்த மெழுகுவர்த்தி டைப்லேயே செய்ய போகிறேன். இந்த மூலிகைலாம் சேர்த்து மெழுகுவர்த்தி டைப்லேயே நான் செய்ய போகிறேன். நம்ம மூலிகையில் எண்ணெய் ஊற்றுற மாரி இவங்க இதில் அப்படியே மூலிகை மெழுகுவர்த்தி மாரி ஒன்று செய்யலான்னு ஒரு முயற்சி, அதை செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இல்லை நீங்கள் விளக்கு போடுற முறைகள் இருந்தால் கூட அதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த தகவலாக இருந்தாலும் இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமைக்கு, குடும்ப வசீகரத்துக்கு, செல்வம் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு, எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, நிரந்தரமான ஒரு ஒரு சுமூகமான வாழ்க்கை உறவுகளுக்கு மத்தியில் அதெல்லாம் இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கான ஒரு முயற்சி தான். பயன்படுத்துவோர் தேவைப்படுவோர் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோடய அலைபேசி எண் nine seven eight seven eight six one double four zero. ஓம் நம சிவாய.